Ashwin sweets and snacks விழா கால கொண்டாட்டம். இந்த தீபாவளியை அஸ்வின்ஸின் இனிப்பு மற்றும் கார வகைகளை வாங்கி மகிழ்ச்சியுடன் கொண்டாடுங்கள்.
திருப்பதி ஏழுமலையான் கோவில் பிரம்மோற்சவ விழாவின் நிறைவு நிகழ்ச்சியான தீர்த்தவாரி வெகு விமர்சையாக நடைபெற்று வருகிறது. அந்த காட்சிகளை பார்க்கலாம்.
అగ్నే వరుణస్య విద్వాన్ దేవస్య హేళో వయాసి జ్యేష్ఠాః యజ్యేష్ఠో వह्నితమः శోషుజానో విశ్వాన్ ద్వేషాగోసి ప్రమముధ్యస్మదే సత్వన్నో అగ్నే వమో భవోదీనేదిష్ఠో అస్యా ఉషసో వ్యష్టో అపయక్ష్మనో
స్వస్తి ప్రజాభ్య పరిపాలయంతాం న్యాయేన మార్గేణ మహిం మహిషా గోబ్రాహ్మణేభ్య శుభమస్తు నిత్యం లోకా సమస్త.
న్యాయేన మార్గేణ మహిం మహిషాః గోబ్రాహ్మణేభ్యః శుభమస్తు నిత్యం. లోకాః సమస్తాః సుఖినో భవంతు.
மேலும் விவரங்களை செய்தியாளர் சரவணன் வழங்கிட கேட்கலாம். சரவணன், வணக்கம். திருப்பதி ஏழுமலையான் கோவிலில் பிரம்மோற்சவ தீர்த்தவாரி நடைபெற்று வருகிறது. இதன் சிறப்பு அம்சங்கள் என்ன? மேலும் கள தகவல்களை சொல்லுங்க.
திருப்பதி ஏழுமலையான் கோவிலில் வருடாந்திர பிரம்மோற்சவம் கடந்த இருபத்தி நான்காம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. தொடர்ந்து தொடங்கியதிலிருந்து காலை மாலை என இரண்டு நேரங்களில் நான்கு மாட வீதிகளில் பெரிய சேஷ வாகனம், சின்ன சேஷ வாகனம், அன்ன வாகனம், கருட வாகனம் என தொடர்ந்து நடைபெற்று வந்த நிலை கடைசி நாளான இன்று தீர்த்தவாரி நடைபெற்றது. இந்த தீர்த்தவாரியில் அதிகாலையிலேயே வந்து ஏழுமலையான் ஸ்ரீதேவி பூதே பூதேவி சமேதராக வராகசாமி கோவில் அருகே உள்ள தெப்பத்திற்கு எடுத்து வரப்பட்டு அங்கு பால், தேன், தயிர் போன்ற பொருட்களால் வந்து அபிஷேகம் நடைபெற்றது. இந்த அபிஷேகத்தை தொடர்ந்து வந்து தீர்த்தவாரி சக்கரத்தாழ்வாருக்கு சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டது. தொடர்ந்து தெப்பக்குளத்தில் அந்த தீர்த்தவாரி அந்த சக்கரத்தாழ்வாரை மூழ்கி எடுத்து அந்த நிகழ்வு நடைபெற்று வருகிறது. தொடர்ந்து இந்த தீர்த்தத்தில் வந்து இந்த தீர்த்தவாரி நடைபெற்ற பின் வந்து அங்குள்ள பக்தர்கள் அந்த தெப்பத்தில் நீராடினால் ஜென்மம் செய்த பாவங்கள் எல்லாம் மாறும், புண்ணியமாக மாறும் என்பது ஐதீகம். இத்துடன் இன்று மாலை வந்து கொடி இறக்கத்துடன் வந்து இந்த பிரம்மோற்சவம் வந்து நிறைவு நிறைவு பெறுகிறது.
தகவல்களுக்கு நன்றி சரவணன்.
அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸின் விழா கால கொண்டாட்டம். இந்த தீபாவளியை அஸ்வின்ஸின் இனிப்பு மற்றும் கார வகைகளை வாங்கி மகிழ்ச்சியுடன் கொண்டாடுங்கள்.